நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது, நாள்தோறும் நமக்கு உணவும் உறக்கமும் சீராக கிடைப்பதற்காக நாம் ஓத வேண்டிய பதிகம். அதுபோக வீண் செலவுகள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் மறுபிறப்பு தவிர்ப்பதற்காகவும் இறை வழிபாட்டில் நாட்டம் உண்டாவதற்காகவும் நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவங்க திருஞான சம்பந்தர் அவர்கள். திருநல்லூர் பெருமணம் அப்படின்னு சொல்லப்படுற ஆச்சால்புரத்தில் அவரோட திருமணம் நடந்தப்போ அங்கே வந்திருந்த எல்லாரும், எல்லா மக்களும் வந்திருந்தவங்களோட எல்லாருக்கும் இறைவன் வந்து ஒரு ஜோதியாய் தோன்ற திருஞான சம்பந்தர் முறைமைப்படி இந்த பதிகத்தை பாடி, நமச்சிவாய திருப்பதிகம் அப்படின்னு அருளப்படுற இந்த பதிகத்தை பாடி எல்லாருக்கும் அருள் பண்ணி அந்த ஜோதிக்குள்ளே நுழைஞ்சு எல்லாரும் இறைவனோட ஒன்றாக ஒன்று கலந்தார்கள். திருஞான சம்பந்தர் நமக்கு அருளி கொடுத்துருக்கிற பதிகங்களில் கடைசி பதிகம் இந்த பதிகம்தான். ஆச்சால்புரம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் அருளி இருக்கிற பதிகம். இந்த லீலை நடந்த இடத்துல இருக்கிற இறைவருடைய பேர் வந்து சிவலோகத்தி யோகேசர். அம்மையுடைய பேர் வந்து உமை அம்மை. பதிகத்துக்கு போகலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமே நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவின் நவற்றினால் வம்பு நான்மலர் மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பம் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அம்கையில் எண்ணுவார் தக்க வானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவர் இன் சொல்லால் நயம் வந்து ஓத வல்லார்த்தமே நன்னினால் நியமம்தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே.
கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்திரம் மனப்பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏல்புகு நாடினர் ஆயினும் உரைசெய் வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியை புகுத்துவிடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலம்கொள் கால்விரல் சங்கரலன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்வதன் உய்வகை நலம்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போது அன்ன கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகிய அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெம்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசெய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ்ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம். நாமும் எல்லாருமே இந்த பதிகத்தை ஓதி இறைவன் நமக்கு எல்லா அருளும் செய்வான். வீண் செலவுகளை தவிர்த்து, பிறப்பு இறப்பு சூழ்ச்சியை நமக்கு தவிர்த்து முக்தி கொடுத்து, இறைவன் நமக்கு இறை தொண்டில் ஈடுபாடு கொடுத்து அருள் புரிவான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.